மியான்மரில் அடுத்தடுத்து நிகழ்ந்த இரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களால் மக்கள் பெரும் பீதியடைந்தனர். ரிக்டர் அலகில் ஏழு புள்ளி ஏழாக முதல் நிலநடுக்கம் பதிவானது. அதைத் தொடர்ந்து ஆறு புள்ளி நான்கு ரிக்டர் அலகில் இரண்டாவது நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களிலும் உணரப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் அலறி அடித்துக் கொண்டு வீதிகளில் தஞ்சமடைந்தனர். நிலநடுக்கம் காரணமாக பல கட்டடங்கள் இடிந்து விழுந்ததாக கூறப்படுகிறது. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களான மணிப்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் உணரப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நடைபெறும் பெரும்பான்மையான குற்றங்களுக்கும் கொலைகளுக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கும் மதுதான் காரணம் என்று புள்ளி விவரங்கள் தெரிவிப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மது அருந்துவதால் தமிழ்நாட்டில் மட்டும் ஆண்டுக்கு இரண்டு லட்சம் பேர் உயிரிழப்பதாக ஆய்வுகளில் தெரியவந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மக்கள் நலனா மது வணிகமா என்ற வினா எழுந்தால் மக்கள் நலனுக்குத்தான் அரசு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும், ஆனால் மதுக்கடைகளை மூட தமிழக அரசுக்கு மனம் இல்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கோடைக்கால சீசன் தொடங்க உள்ள நிலையில் ஊட்டி சிறப்பு மலை ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. இன்று முதல் ஜூலை ஆறாம் தேதி வரை இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இருந்து ஊட்டிக்கு தினசரி நீலகிரி மலை ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்ற நூறாண்டு பழமையான ஊட்டி மலை ரயிலில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் பயணம் செய்து வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் கோடை சீசனுக்கு தென்னக ரயில்வே நிர்வாகம் ஊட்டிக்கு சிறப்பு மலை ரயிலை இயக்கி வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு கோடைக்கால சீசனுக்கு மேட்டுப்பாளையத்தில் இருந்து ஊட்டிக்கு இன்று முதல் சிறப்பு மலை ரயிலை ரயில்வே நிர்வாகம் இயக்கியது. மகளிர் உரிமை தொகை கோரி விரைவில் புதியவர்கள் விண்ணப்பிக்கலாம் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். பேரவையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்துக்கு துணை முதல்வர் பதிலுரையாற்றினார். அப்போது கடந்த பத்தொன்பது மாதங்களில் இருபத்தோராயிரம் கோடி உரிமை தொகை வழங்கப்பட்டுள்ளது. ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி பேருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. நான் முதல்வன் திட்டத்தில் இரண்டு புள்ளி ஐந்து ஆறு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நான்கு விளையாட்டு வீரர்களுக்கு நான்கு கோடி உயர் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது என்று கூறினார். மதுரை காவலர் கொலையில் தொடர்புடையவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என மாநில சட்ட அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், அதிமுகவினர் திட்டமிட்டு திசை திருப்பும் செயலில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். பேரவையில் விதிகளை மீறி அதிமுகவினர் பேச முற்பட்டதாகவும் அதிமுகவினர் சட்டமன்றத்தை அவமரியாதை செய்ததாகவும் அவர் தெரிவித்தார். திமுக அரசை பொறுத்தவரை எதிர்க்கட்சிகளுக்கு தான் அதிக வாய்ப்பு தருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ற அமைச்சர், காவலர் பணியில் இல்லாத போது தனிப்பட்ட பகையில் கொலை செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். பொதுமக்களிடையே அச்சத்தை உருவாக்கும் வகையில் பொய்யான குற்றச்சாட்டுகளை அதிமுகவினர் கூறுவதாகவும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மக்கள் பிரச்சினைகளை பற்றி பேச தனக்கு அனுமதி தரவில்லை என்றும் மக்களை பற்றி அரசுக்கு கவலை இல்லை என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களை சந்தித்த அவர் மக்கள் பிரச்சினைகளை கூறுவதே எதிர்க்கட்சிகளின் கடமை என்றார். ஆனால் இன்று குடும்பத்தை பற்றி மட்டுமே திமுக அரசு கவலை கொண்டுள்ளதாக கூறிய அவர் உசிலம்பட்டி காவலர் கொலை தொடர்பாக பேச சட்டப்பேரவையில் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். காவலரையே கொலை செய்யும் அளவிற்கு போதைப்பொருள் வியாபாரிகள் தைரியம் பெற்றுள்ளதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி போதைப் பொருளை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். சேப்பாக்கத்தில் இன்று நடைபெறவுள்ள எட்டாவது I P L league ஆட்டத்தில் சென்னை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இதையொட்டி இரு அணி வீரர்களும் நேற்று தீவிர பயிற்சியில் ஈடுபட்டனர். I P எல்லில் இவ்விரு அணிகள் இதுவரை முப்பத்து மூன்று ஆட்டங்களில் நேருக்கு நேர் மோதியுள்ளன. இதில் இருபத்தோரு ஆட்டங்களில் சென்னையும் பதினோரு ஆட்டங்களில் பெங்களூருவும் வெற்றி பெற்றுள்ளன. மற்றொரு ஆட்டத்தில் முடிவு எட்டப்படவில்லை. இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும் இந்த ஆட்டத்திற்கு ரசிகர்கள் I P L டிக்கெட்டை வைத்து ஸ்டேடியத்திற்கு செல்லவும் போட்டி முடிந்து அங்கிருந்து புறப்படுவதற்கும் மெட்ரோ ரயில் மற்றும் மாநகர பஸ்களை இலவசமாக பயன்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் போட்டியையொட்டி சென்னை சேப்பாக்கத்தில் போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது.